எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நானும் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞ பட்டம் வேண்டுமா? நானும் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞ பட்டம் வேண்டுமா? தருமத்தாய் பிள்ளைகள் தாய்கள் மறைப்பதா? நீதி என்று நேர்மை என்று தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
ஆணவ சிரிப்பி
ஆணவ சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறு சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருகமானும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்க
ஆணவ சிரிப்பி, ஆணவ சிரிப்பி.
தோட்டங்காக்க போட்ட வேலை பயிர் தின்பதோ, கேள்வி கேட்க ஆள் இல்லாம பார்த்து நிற்பதோ. தோட்டங்காக்க போட்டு பயிர் தின்பதோ என்ன விளக்கம்? கவிஞர்கள் ஏன் இப்படி எழுதியிருக்காங்க?
இப்ப நிறைய பேர் அப்படித்தாண்டா பண்றாங்க.
என்ன விளக்கம் இல்லாம எழுதல. இப்ப நம்ம ஊர் அள்ளிநாடு ஒரு ஏக்கர் விவசாயம் இருக்கு.
ஆமா, இப்ப நம்ம தண்டீஸ்வரனே எடுத்துக்கிறோமே, தோட்டம் போட்டு பயிரை கா என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
அந்த விவசாயம் நெல் கரும்பு வாழை. சரி, ம் தோட்டங்காக்க போட்டவே பயிர் தின்பதோ.
ஆ, அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்ப.
ஏன்னா ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. நெல் கரும்பு வாழை நம்ம மண்ணுக்கு என்ன வரும் அதை விவசாயம் பண்ணுவோம். இந்த விவசாய பயிர் ஆடு மாடு மேயா பாதுகாக்கணும் என்ன செய்வோம்?
ஆமா, ம்,
முன்னு முள்ளு வேலி இறப்போம், இல்லைன்னா காவல் காப்போம். இந்த முள்ளு வேலி பயிரை மேய்ஞ்சிருமா? மேயாது, மேயாது.
முடியாதுல்ல.
அப்ப இப்ப நம்ம நாடகத்துக்கு எத்தனை வந்திருக்கான்? பத்து பேர்.
ஏ ஒன்பது சொல்லையா, பத்து பேரியா?
இதை பெண்கள் எத்தனை, ஆண்கள் எத்தனை?
ரெண்டு பெண்கள் தாயா, ரெண்டு பெண்கள் தாயா.
ரெண்டு. ஆண்கள் எத்தனை பேரு? இப்ப நம்ம எல்லாம் போய் சாப்பிட்டோன்னே தூங்கிடுவோம்.
ம்,
சில பேர் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க.
ஏன் கேக்குறீங்க? நீங்களாம் சொல்லுங்க.
இல்லையா, எங்க சித்தப்பா மாதிரி ஆளு சொல்றேன்.
தியா,
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க. ஆனா பெண்கள் எப்படி இல்லை, வீடு கூட்ட வேலை, பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறாரு, ரேஷன் ஏதாவது ஒரு வேலைகள் இருக்கு.
சரி,
ஆனா அவங்க தூங்க முடியாது. அதற்காக சின்ன வசதி செஞ்சிருக்கு. என்ன அது வண்டியில தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி எழுதிட்டு.
முன்னாடி சீட்டு ரெண்டு சீட்டு.
ஆமா, இந்த தூக்கத்தை கெடுக்கிற நம்ம சங்கத்துல ரெண்டு பேர் இருக்கேன்.
யார் யார் இருக்கா?
ஒன்னு அகர் ஆறுமுகம், இன்னொன்னு கூலிச்சாமி, மூணாவது மாப்பிள்ளை தண்டீஸ்வர ஆளு.
ஐயோ,
ஆமா, வந்த டான்ஸ் பார்க்கறது உட்காந்துக்கிறது.
ஆள ஒருத்தனை அனுப்பிச்சாச்சு.
ஆமா, ஏமா நேற்று எந்திரு போனேன், முந்தானத்து எந்திரு போனேன், சரி நாளைக்கு எந்திரு போற, சரி நான் அன்னைக்கு ஒன்றா போனேன் வந்து ஞாபகம் இருக்கு, அப்படி பேசிக்கிட்டே வருவேன்.
அடடா.
இந்த நகைப்பளிச்சு நல்லா இருக்கே.
ஆஹ் அந்த போல பேச பேச மாட்டாம பேசிக்கிட்டே வருவேன்.
இந்த செம்மி எங்க வாங்கினேன்?
சரி இந்த பொருளை எங்கே வாங்கினேன், சரி நான் ஒரு பொருள் வாங்கி தருவான்னு கேட்பேன். சரின்னு அந்த போல சொல்லும்.
சரி,
அப்படின்னா உனக்கு நான் சரவணா போய் கண்மை வாங்கி தர்றேன்.
ம்
நன்மை பத்து ரூபா தானேங்க சரவணா.
ஆஹ் ஏன்னா பத்து ரூபா,
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சரவண ஸ்டோர் நிறைய போற மாதிரி தெரியுதே.
மற்ற பொருள் கேட்டா இருபது ரூபா முப்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு மேல போயிடுறேன்.
ட்ரெஸ் எடுத்த அப்புறம் அங்கே தானே
ஆமா, இப்படி பேச அந்த மேடைக்கு வந்து தமிழ் என்ன தொண்டை கட்டிக்கிறேன்.
தொண்டை கட்டி
இதே வேலை போய் இதை காட்டிலையும் என்னன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சம்பவம் செய்தி பேப்பர்ல போடுறாங்க, டிவியில சொல்றாங்க.
ஆறு வாட்டி
இதுல வாழ்க்கையில இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன சம்பவம் அது? பள்ளி சென்ற மாணவி ஆசிரியர் கற்பழித்தார், கல்லூரி சென்ற மாணவி பேராசிரியர் திருமணம் முடித்தார்.
ஆஹா.
இப்படிதான் இப்படி ஒரு சம்பவம் நம்ம நாட்டில் நடக்காமல் நடந்துகிட்டா இருக்கு. இதைத்தான் கவிஞர்கள் நினைச்சிருக்காங்க. தோட்டங்காக்க போட்ட வேலி பயிர் தின்பதோ, அதனால தோட்டங்காக்க போட்ட வேலி பயிர் தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாம பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
ஆணவ சிரிப்பி
நல்ல தீர்ப்பு உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆனவ
சிரிப்பி.
ஆணவ சிரிப்பு.